வணக்கம். இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையுடன் கொழும்பில் அமைந்துள்ள நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான கலையகத்திலிருந்து உங்களை சந்திக்கும் நான் ஜூடின் சிந்துஜன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வை வலியுறுத்தி நாட்டின் பல பகுதிகளிலும் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுப்பு. புனர்வாழ்வளிக்கப்பட்ட முன்னாள் போராளிகள் நான்கு பேரை விடுவிப்பதற்கு நடவடிக்கை. வெளிப்பன பகுதியில் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட சந்தேக நபர்கள் தொடர்பில் தகவல்கள் கிடைத்துள்ளதாக போலீசார் தெரிவிப்பு. காவிரி நதிநீர் பிரச்சினை தொடர்பான முக்கிய பேச்சுவார்த்தை டெல்லியில் இன்று நடைபெறுகின்றது. நாற்பத்தி இரண்டாவது தேசிய விளையாட்டு பெருவிழா யாழ் துரையப்பா விளையாட்டரங்கில் இன்று ஆரம்பம். தொடர்வது விரிவான செய்திகள். முதலில் உள்நாட்டுச் செய்தி. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வை வலியுறுத்தி தலைநகர் கொழும்பு மற்றும் மலையகத்தின் பல பகுதிகளிலும் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன.
ஹட்டன் டயகம தோட்ட தொழிலாளர்களும் சம்பள உயர்வை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். டயகம தோட்டத்தைச் சேர்ந்த தொழிலாளர்களால் காலை ஒன்பது மணியளவில் இந்த ஆர்ப்பாட்டம் ஆரம்பிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார்.
ஆயிரம் ரூபாய் சம்பளம் வேணும். ஓட்டு போடக்குள்ள எங்க வீடு வீடா வந்து அம்மான்னு கும்பிட்டு கும்பிட்டு ஓட்டு வாங்குறீங்க. எங்க எஸ்டேட் பக்கம் எந்த மந்திரியுமோ பிரதமரோ யாருமே எங்களுக்கு வர்றதில்ல. எங்களை வீட்டு வறுமையை நாங்களே, தொழிலாளி வீட்டு வறுமையை நாங்களே தான் இருக்கோம். எங்க வீட்டுக்கு வீடா வர்றீங்க, ஓட்டு கேட்டுக்கிட்டு அம்மா கும்பிடுறீங்கம்மா, ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கிறாங்க. எங்க வீட்டு பிரச்சனை எந்த பிரதமரும் வந்து கேட்கறதும் இல்ல, மந்திரி மாதிரி எங்க பக்கத்து வர்றதும் இல்ல.
பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியில் தொழில் புரியும் தங்களுக்கு விரைவில் சம்பளத்தை உயர்த்தி தருமாறு இதன் போது தொழிலாளர்கள்
தோட்ட தொழிலாளிகளின் வருமானம் வந்து நூற்றுக்கு முப்பது வீதமான வருமானத்தை வாங்கிட்டு இன்னைக்கு எங்க தோட்ட தொழிலாளிகளை இன்னைக்கு கம்பெனியும் அரசாங்கம் சேர்ந்து கோல்மார் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்க மக்களுக்கு நிரந்தரமாக கொடுக்க வேண்டிய ஆயிரம் ரூபாயை வழங்க வேணும். பதினைந்து காலமாக மாத காலமாக இழுபறியில் இருக்கின்ற பேச்சுவார்த்தை ஒரு விளையாட்டை போன்று தெரிகின்றது அரசாங்கத்திற்கும் கம்பெனிக்காரர்களுக்கும். உடனடியாக எங்களுடைய ஆயிரம் ரூபாய் சம்பளத்தையும் கொடுக்க வேண்டிய தவணை பணத்தையும் உடனடியாக எங்களுக்கு வழங்க வேண்டும் என்று.
ஏன் சம்பளத்தை கூட்டி கொடுக்க இயலாது? நாங்க ஒரு நாளைக்கு நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு சம்பளம் வேலை செஞ்சு நாலு பிள்ளைங்க அஞ்சு பிள்ளைகளை படிக்க வைக்கணும். எவ்வளவு கஷ்டத்துக்கு மத்தியில வாழ்றோம். எங்களுக்கு ஏன் அந்த சம்பளத்தை கம்பெனிக்காரங்க கூட்டி கொடுக்க கூடாது? நாங்க இவ்வளவு கஷ்டப்படுறோம். அட்டையிலையும் தண்ணியிலையும் மழையிலையும் காத்துலையும் எவ்வளவு கோடி கஷ்டப்படுறோமே. எங்களுக்கு ஏன் கம்பெனிக்காரங்க சம்பளத்தை கூட்டி கொடுக்க இயலாது?
வருஷமா எங்களை ஏமாத்தி இருக்காங்க. நாங்க இன்னும் ஏமாத்துக்கு இருக்க இல்லாது ஏமாந்த காலம்லாம் எங்களுக்கு போயிடுச்சு. எங்களுக்கு சரியான முடிவு ஒன்று வேணும். ஏன் அப்படின்னா நாங்க ஓட்டு போட்டோம், எப்படி எங்களுக்கு எல்லாம் வந்ததுக்கே எல்லாம் செஞ்சு தரேன் அப்படின்ட்டு. ஒன்று ஆயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்கணும், இல்லாட்டி எங்களுக்கு கம்பெனி கொடுக்குறாங்க தானே அந்த சம்பளத்தை கொடுக்கணும். அப்படி இல்லாட்டி யாரா இருந்தாலும் சரி, கூட்டு ஒப்பந்தத்துல யார் இருந்தாலும் சரி, அவங்க விலங்க நாங்க வந்து அரசாங்கம் மூலியமா பேசி எங்க வீட்டு சம்பளத்தை நாங்க வாங்கிக்கிறோம்.
இதேவேளை சம்பள உயர்வை வலியுறுத்தி பத்தனை போகாவத்தை தோட்ட தொழிலாளர்களும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். போகாவத்தை நகரிலிருந்து கண்டன பேரணி ஆரம்பிக்கப்பட்டு போகாவத்தை தேயிலை தொழிற்சாலையை சென்றடைந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டுள்ளார். தங்களின் நியாயமான சம்பள கோரிக்கைக்கு உடன் பதில் வழங்குமாறு போகாவத்தை தோட்ட தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தோட்ட தொழிலாளர்களுக்கு நியாயமான சம்பள உயர்வு வழங்கப்பட வேண்டும் என ஹப்புத்தளை தங்கமலை தோட்ட மக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். விரைவில் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து தங்களின் சம்பள பிரச்சினைக்கு தீர்வு வழங்குமாறு தங்கமலை தோட்ட மக்கள் வலியுறுத்தியுள்ளனர். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வை வலியுறுத்தி தலைநகர் கொழும்பிலும் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு நாரகன்பிட்டிய பகுதியில் உள்ள தோட்ட திணைக்களத்திற்கு அருகில் நாவல வீதி சந்தியில் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுகின்றது.
இரண்டு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு பிரதமர் ரணில் விக்ரமசிங்க நியூசிலாந்து நோக்கி பயணித்துள்ளார். இந்த விஜயத்தில் பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்கவும் இணைந்து கொண்டுள்ளதாக பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இலங்கை பிரதமர் ஒருவர் இருதரப்பு பேச்சுவார்த்தை ஒன்றுக்காக நியூசிலாந்து செல்லும் முதல் சந்தர்ப்பம் இதுவெனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அக்டோபர் மாதம் முதலாம் திகதி அக்டோபர் மாதம் முதலாம் திகதி நியூசிலாந்து அரச மாளிகையில் உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வு நடைபெறவுள்ளதுடன் அதனைத் தொடர்ந்து அந்நாட்டு பிரதமர் ஜோன் கீயுடனான இருதரப்பு பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கப்படவுள்ளது. இந்த விஜயத்தின் போது வர்த்தக நிகழ்வுகளிலும் பிரதமர் பங்கேற்கவுள்ளார். அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ, ராஜாங்க அமைச்சர் சுதர்ஷினி பெர்னாண்டோ புள்ளி, வெளிவிவகார பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வாவும் இந்த விஜயத்தில் இணைந்து கொண்டுள்ளதாக பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
புனர்வாழ்வளிக்கப்பட்ட முன்னாள் போராளிகள் நான்கு பேரை விடுவிப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
ஒரு வருட கால புனர்வாழ்வின் பின்னர் இவர்கள் நான்கு பேரும் அடுத்த மாதம் விடுவிக்கப்படவுள்ளதாக சிறைச்சாலைகள் மறுசீரமைப்பு மற்றும் புனர்வாழ்வு அமைச்சு தெரிவித்துள்ளது. இவர்கள் நான்கு பேரையும் விடுதலை செய்வதற்கான உத்தியோகபூர்வ நிகழ்வு இன்று வவுனியா பூந்தோட்டம் நலன்புரி முகாமில் நடத்தப்பட்டதாக அமைச்சின் செயலாளர் வேலாயுதன் சிவஞான ஜோதி குறிப்பிட்டுள்ளார். ஒரு வருட கால புனர்வாழ்வளிப்பின் போது ஆறு மாதங்கள் தொழிற்பயிற்சியும் மிகுதி ஆறு மாதங்கள் சமூக உளநல சார் பயிற்சிகளும் இவர்களுக்கு வழங்கப்பட உள்ளதாக அவர் கூறியுள்ளார். பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் அம்பாறையிலிருந்து கைது செய்யப்பட்டு இரண்டு மாதங்கள் மகசின் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த ஒருவரும், கிளிநொச்சியிலிருந்து கைது செய்யப்பட்டு ஒன்றரை வருடங்கள் பூசா முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த ஒருவருமே விடுதலை செய்யப்படவுள்ளனர். மேலும் மட்டக்களப்பிலிருந்து கைது செய்யப்பட்டு கொழும்பு மகசின் சிறைச்சாலையில் ஆறு மாதங்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்த ஒருவரும், பூசா மற்றும் மகசின் சிறைச்சாலையில் ஒன்பது மாதங்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்த யாழ் கரவெட்டியை சேர்ந்த ஒருவரும் அடுத்த மாதம் விடுதலை செய்யப்படவுள்ளனர்.
குற்றவியல் சட்ட நடைமுறையாக்கம் தொடர்பில் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் நேற்று ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றினை ஏற்பாடு செய்திருந்தது.
We know That there have been a lot of criticisms, allegations that confessions are taken after torture and harassment.
ஒப்புதல் வாக்குமூலங்கள் பெற்றுக்கொண்டதன் பின்னர் சித்திரவதை செய்தல் மற்றும் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்துதல் தொடர்பிலான பல்வேறு குற்றச்சாட்டுகள் தொடர்பில் நாம் அறிந்துள்ளோம்.
So a lawyer coming after a statement is recorded is of no use.
ஒப்புதல் வாக்குமூலத்தின் பின்னர் சட்டத்தரணி வருவாராயின் அதில் எந்தவித பலனும் இல்லை.
So anyway, we are saying that that is a violation of the right of the accused to not allow him to contact his lawyer at the, at the start.
குறித்த நபரை அவரது சட்டத்தரணியை சந்திக்க விடாமல் தடுப்பது உரிமை மீறலாகும். அல்லது குறித்த நபரை தடுப்பு காவலில் வைத்ததன் பின்னரோ வாக்குமூலம் பதிவு செய்ததன் பின்னரோ சட்டத்தரணியை சந்திக்க விடுவது பிந்திய செயற்பாடாகும்.
To allow him to contact the lawyer only after
இது ஒரு முக்கிய ஆட்சேபிப்பாகும்.
custody or taken into arrested and after the statement is recorded.
இந்த திருத்தம் தொடர்பில் எமது எதிர்ப்பை ஜனாதிபதிக்கும் நீதி அமைச்சருக்கும் பிரதமருக்கும் எழுத்து மூலம் தெரிவித்துள்ளோம்.
Then it's too late. So that is the major objection. We have written to the, His Excellency the President.
சட்ட திருத்தத்தை வாபஸ் பெற்று மீண்டும் கவனம் செலுத்துமாறும் கோரிக்கை விடுத்துள்ளோம்.
We have written, written to the Minister of Justice. We have written to the Prime Minister saying that we are against this amendment and to reconsider.
இலங்கையின் இடதுசாரித்துவ அரசியல் நடவடிக்கைகளில் பெரிதும் பங்காற்றிய விவின குணவர்தனவின் நூறாவது பிறந்தநாள் நினைவு நிகழ்வு நேற்று கொழும்பில் நடைபெற்றது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தலைமையில் இந்த நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டன.
අපේ දේශපාලනයේ හැම පැත්තෙම.
அனைத்து திணைக்களங்களிலும் சிறந்த தகுதியுடைய அரசியல்வாதிகள் எனது கைகளில் உள்ள விரல்களை விட குறைவாகவே உள்ளனர். இரு சகாப்தங்களுக்கு இடையிலான வேறுபாடு இதுவே. தன்னால் இயன்ற அளவு எதனை சம்பாதிக்க முடியுமோ அவையே இன்று மனிதத்துவத்தை விடவும் நாட்டின் கொள்கைகளை விடவும் அதிகரித்து காணப்படுகின்றது. இந்த செயற்பாடு இன்று அரசியலில் அதிகம் வேரூன்றியுள்ளது. பணம் மற்றும் செழிப்பு என்பவையே அவர்களுக்கு அடிப்படை தகுதியாக காணப்படுகின்றது. அதற்காக எதையும் செய்வதற்கும் அவர்கள் தயாராகவும் உள்ளனர். இதற்கு எதிராக அவர்கள் செயற்பட்டால் அது அபூர்வம்.
එයාගේ ගුණත් ගායනා කර කර.
காலி கிரிக்கெட் சங்கத்தின் தலைவரும் பிரசித்தி பெற்ற வர்த்தகருமான ஹலம்பகே பிரேமேஸ்வரியின் கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர் நேற்று போலீசாரினால் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரை தடுத்து வைத்து விசாரணை மேற்கொள்வதற்கு போலீசார் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சந்தேக நபர் காலி கோட்டை பகுதியில் வைத்து போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசார் முன்னெடுத்த ஆரம்பகட்ட விசாரணைகளின் அடிப்படையில் கோட்டை பகுதியில் இருந்து டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ஒன்றும் அதன் ரவைகளும் மீட்கப்பட்டுள்ளன. கடந்த ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் தேதி இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பிலான சிசிடிவி காணொலியை போலீசார் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு வெளியிட்டிருந்தனர்.
சந்தேக நபர் பலப்பிட்டிய நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டதுடன் சந்தேக நபரை நாற்பத்தி எட்டு நாட்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்குமாறு நீதவான் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை வெலிப்பன பகுதியில் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட சந்தேக நபர்கள் தொடர்பில் தகவல்கள் கிடைத்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கிடைத்த தகவலுக்கு அமைய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த துப்பாக்கி பிரயோகத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதுடன் இரண்டு குழந்தைகள் உள்ளிட்ட மூன்று பேர் காயமடைந்தனர். வெலிப்பன நான்காம் கட்டை பகுதியில் வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்த சிலரால் நேற்றிரவு ஏழு மணியளவில் இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதன்போது முப்பத்தி ஏழு வயதான பெண் உயிரிழந்துள்ளதுடன் நாற்பத்தி ஏழு வயதான ஆணும் மூன்றரை வயது பெண் குழந்தை ஒன்றும் ஒன்றரை வயது ஆண் குழந்தையும் காயமடைந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். காயமடைந்தவர்கள் நாகொட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த வருடத்திற்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை எதிர்வரும் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி ஆரம்பமாக உள்ளது. இந்த பரீட்சை டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி வரை நடைபெறவுள்ளதாக உதவி பரீட்சைகள் ஆணையாளர் எஸ் பிரணவதாசன் குறிப்பிட்டுள்ளார். பாடசாலை மாணவர்களின் ஊடக அறிவை மேம்படுத்தும் நோக்கில் newsfirst ஏற்பாடு செய்திருந்த பயிற்சி பட்டறை என் மற்றொரு கட்டம் இன்று தல்துவ முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் தற்போது நடைபெற்று வருகின்றது.
இந்த நிகழ்வில் நூற்றுக்கும் அதிகமான மாணவர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டுள்ளனர். இதன்போது தலைமைத்துவம், ஊடகம், நவீன தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வு தொடர்பான தகவல்களுடன் இணைந்து கொள்கிறார் எமது அலுவலக செய்தியாளர் சிசிரகுமார் கிருஷாந்த் ராஜ்.
பாடசாலை மாணவர்களின் ஊடகத்துறை சார் அறிவை மேம்படுத்தும் நோக்கில் நியூஸ் ஃபர்ஸ்டினால் பாடசாலைகளில் முன்னெடுக்கப்படும் பயிற்சி பட்டறையின் மற்றொரு கட்டம் அவிசாவலை தல்துவ முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் தற்போது முன்னெடுக்கப்படுகின்றது. ஊடகத்துறை சார் பயன்பாடு, செய்தி அறிக்கையிடல், செய்தி தயாரிப்பு, செய்தி வாசிப்பு, தலைமைத்துவ பயிற்சி உள்ளிட்ட பயிற்சிகள் நியூஸ் ஃபர்ஸ்டின் அலுவலக செய்தியாளர்களால் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எதிர்காலத்தில் பாடசாலை மாணவர்கள் செய்தித்துறையில், ஊடகத்துறையில் எவ்வாறு பிரவேசிப்பது என்பது தொடர்பாகவும் இங்கு விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கின்றது. பாடசாலை மாணவர்களின் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கும் களம் அமைத்துக் கொடுப்பதற்கு newsfirst தயாராக இருக்கின்றது. நியூஸ் ஃபர்ஸ்டின் பாடசாலை மாணவர்களுக்கான பயிற்சி பட்டறையின் மற்றொரு கட்டம் உங்களுடைய பாடசாலைகளிலும் முன்னெடுப்பதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். மூன்று மணித்தியாலங்களுக்கு இந்த பாடசாலை மாணவர்களுடன் ஊடகத்துறை சார்ந்த விடயங்களை பகிர்ந்து கொள்வதற்கு நியூஸ் ஃபர்ஸ்டின் அலுவலக செய்தியாளர்கள் தயாராக இருக்கின்றார்கள். newsfirst செய்திகளுக்காக அவிசாவலை தல்துவ முஸ்லிம் மகா வித்தியாலயத்திலிருந்து சிஸ்ரகுமார் கிருஷாந்த் ராஜ்.
உள்நாட்டுச் செய்தி. இலங்கையில் இயற்கை வளம் நிறைந்த இடங்களில் மலையகம் தனி சிறப்பிடம் பெறுகின்றது. மலைத்தொடர்கள், ஆறுகள், நீர்வீழ்ச்சிகள் என பசுமை நிறைந்தது மலையக சூழல்.
ஆனால் அண்மை காலமாக நிலவி வரும் வறட்சியான காலநிலையால் மலையகத்தின் பல பகுதிகளிலும் உள்ள நீர்நிலைகளில் நீர்மட்டம் வெகுவாக குறைவடைந்து வருவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவரும் நீர்வீழ்ச்சிகளின் நீர்மட்டம் குறைந்து வருவதால் சுற்றுலா பயணிகளின் வருகையும் குறைந்து வருகின்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதிலும் இலங்கையின் மிக உயரமான நீர்வீழ்ச்சியான பம்பரக்கந்த நீர்வீழ்ச்சியும் தனது நீர்மட்டத்தை இழந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் நீர்வீழ்ச்சியை அண்டிய பிரதேசங்களில் தண்ணீர் தட்டுப்பாடு நிலவி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நாற்பத்தி இரண்டாவது தேசிய விளையாட்டு பெருவிழா யாழ் துரையப்பா விளையாட்டரங்கில் இன்னும் சற்று நேரத்தில் ஆரம்பமாக உள்ளது. இது தொடர்பான மேலதிக விவரங்களை வழங்குகின்றார் அங்கிருக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் அலுவலக செய்தியாளர் ராஜலிங்கம் த்ரிஷானு.
வணக்கம். இலங்கை விளையாட்டுத்துறை வரலாற்றில் வடமாகாணத்துக்கு இன்று அதி சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாகும். இதுவரை காலமும், அதாவது கடந்த நாற்பத்தி ஓரு ஆண்டுகளாக வடமாகாணத்தை தவிர்த்து நடத்தப்பட்டு வந்த தேசிய விளையாட்டு விழா இந்த முறை முதல் தடவையாக வடமாகாணத்தில் நடைபெறுவதே அதற்கான காரணமாகும். யாழ்ப்பாணம் துரையப்பா விளையாட்டரங்கில் இன்று மாலை தேசிய விளையாட்டு விழாவின் அங்குரார்ப்பண வைபவம் நடைபெறவுள்ளது. இந்த அங்குரார்ப்பண வைபவத்தை விளையாட்டுத்துறை அமைச்சர் தயாசிரி ஜெயசேகர மற்றும் சபாநாயகர் கரு ஜெயசூரி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளனர். அதேபோன்று இந்த அங்குரார்ப்பண வைபவத்தின் பிரதான அங்கமான சுடரேற்றும் வைபவத்தை இலங்கையின் முன்னாள் வீரர்களான ஜெயந்தி சோமச்சந்திரசேகரம் சில்வா மற்றும் முன்னாள் கால்பந்தாட்ட வீரரான ஆண்டனி பிள்ளை ஆகியோர் உத்தியோகபூர்வமாக ஏற்றி வைக்க தயாராக உள்ளனர். எனவே எம்முடன் இணைந்து கொள்ளுங்கள். இன்று மாலை நடைபெறும் அங்குரார்ப்பண வைபவத்தை உங்களுக்கு கொண்டு வர நாம் தயாராக இருக்கின்றோம். ஸ்போர்ட்ஸ் ஃபர்ஸ்டுக்காக யாழ்ப்பாணம் துரையப்பா விளையாட்டரங்கிலிருந்து ராஜலிங்கம் த்ரிஷானு.
நாற்பத்தி இரண்டாவது தேசிய விளையாட்டு பெருவிழா தொடர்பான தகவலுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இன்றைய மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. நியூஸ் ஃபர்ஸ்டின் மணித்தியாலை செய்தி அறிக்கை இரண்டு இருபத்தைந்திற்கும் பிரதான செய்தி அறிக்கை இரவு எட்டு மணிக்கும் எதிர்பாருங்கள். வணக்கம்.